Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்றைக்கி ஒரு சின்ன சம்பவத்தை பற்றி சொல்ல போகிறேன். என்னன்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்னோடய சிநேகிதி எனக்கு ஒரு ப்ளவுஸ் வாங்கி கொடுத்துருந்தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்போது நான் என்ன நினச்சேன், ஏதாவது ஒரு பண்டிகை நாள் வரட்டும், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான நாள் வரட்டும், அப்போ நம்ம இதை போடுவோம்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன். ஏதோ ஒரு காலப்போக்கில் நான் காத்திருந்த அந்த நாள் வரல. ஒரு முக்கியமான நாள், ஒரு பண்டிகையோ ஒரு விசேஷமான சம்பவமோ நிகழல. கொஞ்சம் காலம் போச்சு. அதுக்கு பிறகு ஒரு நாள் வந்துச்சு, சரி இன்றைக்கி இதை போடலாம். என்ன நடந்துச்சு தெரியுங்களா? எடுத்து போட்டால் அதுக்குள்ளார நான் என்னால் பூர முடியலை, நான் குண்டாயிட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி, ஐயோ என்னடா இவ்வளோ நாளாக இதை எடுத்து வச்சு இன்றைக்கி நம்மளால் இதை போட முடியலையேன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு அது ஓகே வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துடலாம் சொல்லிட்டு அது ஓரம் கட்டிட்டேன். இது எனக்கு இயல்பாக சின்ன வயசுலேருந்தே இருக்கிற ஒரு குணம். எது ஒன்று கிடைச்சாலும் அதை பயன்படுத்த மாட்டேன். ஒரு பொம்மை கிடைக்குதா அதை வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் எடுத்து பயன்படுத்தி அது உடஞ்சிருச்சுன்னா, அதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ ஒரு பொருள் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அது பாதுகாப்பாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறேனே தவிர, அது எனக்கு தானே, அது நான் பயன்படுத்தணும்ல, நான் பயன்படுத்தாமல் அது வீணாக போகுதில்ல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் நாளைக்கு இன்னொரு நாள் இன்னொரு விசேஷம்னு சொல்லிட்டு இந்த துணிமணிகள் மட்டும் கிடையாது, பொருள்களும் அப்படி தான். ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைப்போம், இப்போ வேணாமே பிறகு பண்ணிக்கலாமே. இது நிறையா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு பெண்கள் தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க, ஆண்கள் அந்த அளவுக்கு இல்லை. அவங்க நினச்சா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா பெண்கள் சொல்லுவாங்க, இல்லை பிள்ளைக்கு இது வேணும், வீட்டுக்காரருக்கு இது வேணும், வீட்டுக்கு இது பண்ணணும், மற்ற எல்லா விஷயத்தையும் முன்னிலையில் வைப்பாங்களே தவிர தன்னை தவிர. அப்போ உங்களை யார் பார்க்க போகிறா? உங்களை யார் கவனிக்க போகிறா? உங்களுக்கு யார் என்ன பண்ண போகிறாங்க? நீங்கள் தான் முத பண்ணணும். உங்களை நீங்கள் முத நேசிக்கணும். அந்த நேசிக்கிறதோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே. ஒரு புதுசாக ஒரு சுடிதார் வாங்கியிருக்கீங்களா, அழகாக இருக்கா, அதை போட்டுட்டு வெளியே போங்க, அதுதான் அன்றைக்கான விசேஷம். என்ன விசேஷம்? புதுசாக ட்ரெஸ் வாங்கினேன்.
அதுதான் விசேஷம். அதே மாதிரி உங்களுக்காக தனியாக ஒரு சிறு தொகை எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வயசான பிறகு தான் இந்த யாத்திரா இதெல்லாம் போகணும்னு. ஆனால் என் ஃப்ரெண்டு சொன்னால், வயசான பிறகு உடம்புல வலிமை இருக்காது, தெம்பு இருக்காது, அப்போ அந்த மாதிரி இடத்துக்கெலாம் போகிறது ரொம்ப சிரமம், அப்போ இளமையில் போனால் தான் நல்லதுன்னு சொல்லி அடிக்கடி சொல்லிகிட்ருப்பான். அது உண்மை. அதனால் அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால், கைலாஷ் போகணும், கேதார் போகணும், அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் இப்பயே அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்க. வயதான பிறகு அந்த இடத்துக்கெலாம் போகிறது ரொம்ப சிரமம். அதே மாதிரி யாத்திராந்தான் கிடையாது, ஏதோ ஒரு ஹாலிடே குடும்பத்தோடு போகணும், பிளான் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. இப்போ தான் இது கொண்டாடுறதுக்கான, இப்போனா இப்போது இந்த காலகட்டத்திலேயே, நாளைக்கு, நாளாண்டைக்கு, அடுத்த மாதம், அடுத்த வருஷன்றது நம்ம ஒரு வாட்டி தள்ளி போட்டோம்னா அது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு புதுசாக ஒரு அழகான ஒரு ஹை கிளாஸ் ரெஸ்டாரண்ட், அங்கே போய் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு போகாமல் இருப்போம், காசு செலவாகுமே. நல்லா யோசித்து பார்த்துக்கோங்க, காசு வர காசு எப்போவுமே செலவாகிக்கிட்டே தான் இருக்கும். அதை பிடிச்சி வைக்கவே முடியவே முடியாது. என் இது என்னோடய அனுபவம். அப்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைங்க, ஒரு நாள் போயிட்டு சாப்பிடுங்க. அது உங்களுக்கான ஒரு ட்ரீட். அப்போது உங்களுக்குள்ளார ஒரு உற்சாகம், உங்களுக்காக ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்குள்ளார ஒரு உற்சாகம் பொங்கும். அந்த உற்சாகம் உங்களுக்கு அடுத்த நாள் சந்திக்கிறதுக்கு இன்னும் ஒரு தெம்பு கொடுக்கும். உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்க என்ற அந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே பிறகு பிறகுன்னு தள்ளி போடாதீங்க. எப்போ அது முடியுமோ அது அப்போ அப்போ முடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. நாளைக்குன்றது யாருக்குமே உறுதி இல்லை, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்போது நாளைக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்து இன்னைக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷத்தை விட வேண்டாம். உங்கள் அனைவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள், என்னோடய பிரார்த்தனைகள். நீங்கள் நினைக்கிற விஷயத்த நிறைவேற்றுங்க, உற்சாகமாக இருங்க. அந்த உற்சாகத்தோட உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் மலரட்டும். நன்றி.